ஈழ விடுதலைங்கிறது வந்து ரொம்ப அதில் உள்ளடுக்குன்ற மிக சிக்கலான விஷயம். அது அதை வந்து எல்லாருக்கும் எவ்வளோ சீக்கிரம் புரியும். அதனால தான் வந்து இந்திய பாராளுமன்றத்துக்கு இன்னும் அது சரி சரியாக அங்கேருந்து நமக்கு ஆதரவு குரல் வராததுக்கு காரணமே அதுதான். அங்கே சரியாக எடுத்து சொல்ல சரியாக ஆள் இல்லை. அது ஒரு கலை செய்யும், ஒரு சிறந்த கலை நாளைய வரலாற்றுக்கு உலகத்தின் மூலமாக உலக மக்களுக்கு ஒரு சிறந்த கலையால் தான் சொல்ல முடியும். களத்தில் வந்து ஒரு போராளி இருக்கிறதும் ஒரு ஒரு இந்த ஒரு கலைஞன் இருக்கிறதும் கலைஞன் ஒரு ஒரு படத்தை உருவாக்குறதும். இந்த திரைப்படம் வந்து பல விஷயங்களை வந்து உடைக்குது, பேசுவதற்கு. உலகம் முழுக்க இரண்டு நூலகங்கள் வந்து வரலாற்றில் எரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று கிரேக்கத்தில் அலெக்சாண்ட்ரியா நூலகம், அடுத்து வந்து யாழ் நூலகம் தான். ஈஜிப்தில் அலெக்சாண்ட்ரியாவும் தான். அலெக்சாண்ட்ரியா பற்றின நூலகம் பற்றின சில குறிப்புகள் வந்து கிளியோபாட்ரா படத்தில் வந்திருக்கு. ஆனால் அதை ஒட்டியான முழுமையாக படம் வந்து வந்திருக்கான்றது எனக்கு தெரிஞ்சு இல்லை. முதல் முறையாக ஒரு நூலகம் எரித்ததை பற்றிய ஒரு திரைப்படம் வந்து உலகத்தில் முதல் முறையாக இந்த தீப்பந்தம் செஞ்சிருக்கு. அதுக்காக நம்ம எல்லாரும் கைத்தட்டலாம். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு தன்னியல்பான ஒரு குணம் உண்டு. தமிழர்களுக்கென்று மிக முக்கியமான குணம் அது வரலாற்றை கடத்துறது தான். வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல வந்து தமிழினம் மாதிரியான ஒரு ஒரு அதுக்கு உண்டான ஒரு தன்னுணர்வு தாண்டின ஒரு செயல் வந்து வேறு எந்த இனத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த விதத்தில் ஒரு வரலாறை எரியறது வந்து மிகப்பெரிய கொடுமையான செயல். ஒரு கிராமம் எரியது மாதிரி இல்லை, நூறு மனிதர்கள் எரியதை விட ஒரு புத்தகம் எரிகிறது மிகப்பெரிய வேதனையான விஷயம். அப்படி ஒரு நூலகம் எரிந்து போகிறதுங்கிறது எவ்வளோ எவ்வளோ மனிதர்கள் ஒவ்வொரு கதைகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளேயும் எத்தனை உயிருள்ள விஷயங்கள் வந்து எரிந்து போகுதுங்கிறது தான் அது அவ்வளோ சீக்கிரம் உணர முடியாது. அந்த வலியையும் வேதனையும் தான் ஒரு சமூகம். அதனால தான் வந்து ஒரு நூறு பேர் அழிக்கிறத விட ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு நூலகத்தை அழிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து அந்த தீய மனசில் வந்து அவர்கள் உருவாயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் துயரமான சம்பவத்தை வந்து இந்த படம் பதிவு செஞ்சுருக்கு. இந்த படத்தில் வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஏன்னா இதே அரங்கில் நான் பல ஈழம் சார்ந்த திரைப்படங்களை பார்த்துருக்கேன்.
உலகத்தில் வந்து போர் சார்ந்த திரைப்படங்கள் பலது வந்திருக்கு, விடுதலை போராட்டம் சார்ந்த பல படங்கள் வந்திருக்கு. அல்ஜீரிய விடுதலை சார்ந்து பேட்டில் ஆஃப் அல்ஜியர்ஸ் வந்து படம் எடுத்திருக்காங்க. அவ்வளவு அந்த வரலாற்றை வந்து அவ்வளவு துல்லியமாக எடுத்த, ஆனால் இந்த நாட்டை சேர்ந்தவர் இல்லை. அவர் ஜிலோ போர்ட் போர்ட்டாவிகா அப்படின்றவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், கிலோ போர்ட்டாவிகான்ட்டு. அவ்வளவு ஏன் ஈழ விடுதலை சார்ந்த ஒரு திரைப்படம் அங்கிருந்து உருவாகலை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது எனக்குள்ள. என்ன அங்கே சொல்கிறதுக்கு அத்தனை விஷயங்கள் இருந்தது. ஒரு உலகத்தரமான திரைப்படத்தை வந்து மூலமாக அந்த வரலாற்று வேதனையை கொண்டு போகும்போது எது ஐநா சபையில் அவர்கள் காதில் வந்து ஒலிக்காததோ அவர்களை இந்த படம் உணர்த்தும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா உலகத்தில் வந்து நிறைய பேர் ஈரான் ஈராக்னாலே வந்து அவர்கள் மட்டும் இந்த பிம்பத்தை மாற்றி உடைச்சது தான் ஈரானிய திரைப்படங்கள். அப்படி ஈழ மக்களுடைய வரலாற்றையும் வேதனையும் இன்னும் சிக்கலானது, அது அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அது வெறும் ஒரு நாட்டுடைய விடுதலை போராட்டம் மட்டுமே இல்லை, ஒரு ரஷ்ய புரட்சி மாதிரியோ அல்லது கியூப விடுதலை மாதிரியோ இல்லை. ஈழ விடுதலைங்கிறது வந்து ரொம்ப அதில் உள்ளடுக்குன்ற மிக சிக்கலான விஷயம். அது அதை வந்து எல்லாருக்கும் எவ்வளோ சீக்கிரம் புரியும். அதனால தான் வந்து இந்திய பாராளுமன்றத்துக்கு இன்னும் அது சரி சரியாக அங்கேருந்து நமக்கு ஆதரவு குரல் வராததுக்கு காரணமே அதுதான். அங்கே சரியாக எடுத்து சொல்ல சரியாக ஆள் இல்லை. அது ஒரு கலை செய்யும், ஒரு சிறந்த கலை நாளைய வரலாற்றுக்கு உலகத்தின் மூலமாக உலக மக்களுக்கு ஒரு சிறந்த கலையால் தான் சொல்ல முடியும். களத்தில் வந்து ஒரு போராளி இருக்கிறதும் ஒரு ஒரு இந்த ஒரு கலைஞன் இருக்கிறதும் கலைஞன் ஒரு ஒரு படத்தை உருவாக்குறதும் ஒரே விஷயம், ஒரு ரெண்டு பேருமே சமமானவர்கள் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சொல்லக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட இந்த ஒவ்வொரு இந்த படத்தில் பணி செஞ்ச ஒவ்வொருத்தருமே மிகச்சிறந்த பணியை தன் வாழ்நாள் சிறந்த பணியை செஞ்சுருக்காங்க. நான் இவ்வளவு நாள் ஏன் இந்த படங்கள் வரலையே, ஏன் இந்த வேதனையை சரியாக சொல்லலையே அப்படின்னு நினச்சிருந்தப்போ இந்த தீப்பந்தம் என்னுடைய வேதனைக்கு முற்றுப்புள்ளி அமைச்சிருக்கு. அவ்வளவு சிறப்பான வகையில் வந்து மிக முக்கியமாக பல அம்சங்கள் இந்த படத்தில் வந்து இருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கலாம், நிறைய அறிவு இருக்கலாம், எவ்வளோ சிறந்த விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் கலை மூலமாக நீங்கள் அது எல்லாத்தையும் கொட்டிட முடியாது. உணர்ச்சிங்கிறது கொட்டிடுறது இல்லை, கலைங்கிறது அதை எவ்வளோ செறிவாக, எவ்வளோ உள்வாங்கி, எவ்வளோ அளவில் அந்த விஷயங்களை நீங்கள் வெளியே சொல்கிறீங்களே அப்படின்ற அந்த ரித்தம் தான் வந்து கலையோட மிக ஆதாரமான செயல். இந்த படத்தில் அந்த அளவுக்கு திரைக்கதை வந்து ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. எடுத்த உடனே வந்து எல்லாத்தையும் அவங்க சொல்லிடுறது. எதை பற்றின இந்த திரைக்கதை அப்படிங்கிறத வந்து நாசுக்கா ரொம்ப ரெண்டு சில ஷார்ட்ஸில் மட்டும் அந்த ஃபிலிம் இதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை வேற ஒரு திசையில் பயணிச்சு ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கதையை வந்து ரொம்ப அருமையாக இது வந்து அதுவும் சட்டிலிட்டியாக ஒரு ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது எவ்வளவு எவ்வளவு முக்கியமான செயல் அப்படிங்கிறத ரொம்ப சட்டிலாக ரொம்ப அழகாக கலைக்கான அத்தனை குணங்களோட இந்த திரைக்கதையை வந்து ரொம்ப நெசு ரொம்ப நிதானமாக நிறுத்தி அழகாக அளவெடுத்த மாதிரி இதை கொண்டு போகிற அந்த ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றல் மிகச்சிறந்த ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து அதுதான் உலக சினிமாவாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலை வந்து ரொம்ப அழகாக திரைக்கதையில் மட்டும் இல்லாமல் ஒளிப்பதிவுலையும் ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக அந்த அந்த கிணத்துலேருந்து அந்த பாடியை வெளியெடுக்கிற ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ராடனரி. அது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப அழகாக ரொம்ப யோசனை பண்ணி இந்த இமேஜ் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானித்து அதை ரொம்ப அழகாக எடிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வெறும் எடுத்தது மட்டுமே இல்லை, கட் பண்ணால் அதை வந்து அந்த முழுசாக வெளியெடுக்கிறது காமிக்காமல் அந்த நாலு பேர் தூக்கிட்டு போகிறது மட்டும் காமிச்சு ரொம்ப அழகாக பதிவு பண்ணாங்க. இமேஜஸ் அது வந்து வட்டமாக அந்த கடத்துலேருந்து எல்லாரும் எட்டி பார்க்குறது. பல இடங்களில் ஒரு உலகத்தரமான ஒரு ஒளிப்பதிவுக்கு இவர்கள் வந்து முயற்சி செஞ்சு அதை அருமையான வந்து எடிட் பண்ணியிருக்காங்க.